வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேர்ல்டு கப் T20 போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? பாகிஸ்தான் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் 8 கூட தகுதி ஆகலை. ஓகே, லீக் சுற்றுலேயே வெளியேறிட்டாங்க, அவுட் ஆஃப் the tournament, எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமுடைய தலைமை பயிற்சியாளர் இருக்காரு பார்த்தீங்களா, கேரி கிறிஸ்டன். இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். வேற யாரும் இல்லைங்க, 2011 நம்ம இந்தியன் டீமு வேர்ல்டு கப்பை வந்து ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா 2011. அப்போ இந்தியா டீமுடைய தலைமை பயிற்சியாளராக இருந்தது இவர் தான், கேரி கிறிஸ்டன் தான். இப்போ அவர் பாகிஸ்தான் டீமுடைய கோச்சாக இருக்காரு, ஹெட் கோச்சாக இருக்காரு. இப்போ அவர் வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமே கிடையாது, அவங்க பார்த்தீங்கன்னா வெளியில டீமுன்னு சொல்லிக்கிறாங்க, உள்ள போய் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. ஓகே, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட உள்ளுக்குள்ளேயே போட்டி வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ நான் நிறையா டீம்ஸை வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு டீமை நான் வந்து பார்த்தது கூட இல்லை, இது டீமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேரி கிறிஸ்டன் இப்போ வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இது பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னதுனால இன்னொரு ஒரு அப்டேட்டை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பக்ரீத் பண்டிகை நேற்று வந்து பக்ரீத் பண்டிகையை நேற்று பாகிஸ்தானில் இன்ஃப்ளேஷன்லாம் வேற லெவல் பயங்கர உச்சத்தை வந்து அடைஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாளில் மட்டும் தக்காளியுடைய விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம ஊர் காசுக்கு 500 ரூபாயாம் ஒரு கிலோ தக்காளி. நேற்று ஒரு கிலோ தக்காளி 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கு பாகிஸ்தானில். எவ்வளோ பெரிய இன்ஃப்ளேஷன் பாருங்க. ஓகே, இங்கே பொருளாதாரம் தான் பெரிய ஒரு மந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மந்தம் கூட கிடையாது, ரொம்ப புவராக மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமித் மால்வியா இருக்காரு பார்த்தீங்களா, கேபினட் மினிஸ்டர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேற்கு வங்காளத்தில் தேர்தல் முடிவுக்கு பிறகு பெரிய ஒரு வன்முறை வெடிச்சிருக்கு, பாஜகவுடைய தொண்டர்களுடைய வீடுகள்லாம் சூறையாடப்பட்டிருக்கு, கிட்டத்தட்ட 4000 பேர் வந்து இப்போ வந்து அவங்களுடைய வீடுகளை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித் மாளவியா அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான செய்தியை நம்ம 2021 கேள்விப்பட்டிருப்போம். அசம்பிளி தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு மேற்கு வங்காளத்தில் மிகப்பெரிய ஒரு வன்முறை வெடிச்சிச்சு, இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகும் சில பகுதிகளில் அது மாதிரியான ஒரு சூழலை பார்க்க முடியுது அப்படின்னு அமித் மால்வியா சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 4000 பேர் வந்து வீடுகளை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவின் நிறைய பேர் ஆதங்கத்தோட என்ன போடுறாங்க அப்படின்னா, சென்டர்ல உங்களுடைய ஆட்சி வந்து நடக்குது, 2021 அந்த கலவரத்துக்கு பிறகு அந்த வன்முறைக்கு பிறகு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா, ஆர்டிகல் 356 எல்லாம் வந்து பயன்படுத்தி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா இது மாதிரியான சம்பவம் தொடர்ந்து இருக்காது. ஏன் வந்து இந்த ஆக்ஷனை எடுக்கலை, ஏன் ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க, சென்ட்ரலில் அதிகாரத்தில் இருக்கீங்க, இது மாதிரியான ஒரு சூழல் வந்து நடக்கும்போது கடுமையான நடவடிக்கை எடுங்க, சென்ட்ரல் மத்திய அமைச்சக மத்திய அரசு அப்படிங்கிற முறையில் கடும் நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு டெல்லி மேலிடம் முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. 2026 தேர்தலில் அந்த தேர்தலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ கட்சிக்குள்ளே என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அடுத்து கட்சியை வளர்ப்பதற்கு என்னென்ன ஐடியா வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துங்க, நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. சில பேர் கேட்கலாம், ஏன் அண்ணாமலைக்கு இவ்வளவு ஃபேவர் பண்ணுறாங்க, ஏன் அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஆதரவாக இருக்காங்க? நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறோம், அதிமுக நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறோம், ஆனால் ஒரே டிமாண்டு, அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லியும் அப்படி உங்களோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு கூட்டணியை வைக்கல. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். பின்ன கொடுக்க மாட்டாங்களா? ஒரு வீடியோ கூட வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஒருத்தர் சொல்றாரு, இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு 25 வருடங்கள் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. இப்போ வைகோ அவர்கள் இப்போ வந்து இப்போ பாப்புலராக இருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட 50 வருடங்கள் அவர் வந்து பாலிடிக்ஸில் இருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு அரசியல் தலைவர்களை பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்ட காலம் வந்து எடுத்திருப்பாங்க, அதன் பிறகு அவங்க வந்து பல மக்களால் அறியப்படுவாங்க, இது ஓகே. ஆனால் அரசியலுக்கு வந்து 3 வருஷத்துல ஒட்டுமொத்த தமிழக அரசியலுடைய பார்வையும் இப்போ அண்ணாமலை பக்கம் திரும்பி இருக்குன்னா அது சாதாரண விஷயமா? தமிழ்நாடு பாலிடிக்ஸே தன் பக்கம் திருப்பிட்டார் அண்ணாமலை அப்படின்னு இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசினதை பார்க்க முடிஞ்சிச்சு. அது உண்மைதாங்க. இப்போது 2% 3%லேருந்து 11லேருந்து 12 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? அண்ணாமலை. ஸோ என்னை கேட்டால் 11-12% கிடையாது bjp உடைய ஓட் ஷேரு. டெஃபினட்டாக இன்னைக்கு தேதிக்கு அவங்க கிட்ட ஒரு 15% கிட்ட ஓட் ஷேர் இருக்கும் அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். எப்படி 19 தொகுதியில் bjp போட்டிடுறாங்க. இந்த லோக்சபா தேர்தலில் 19 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. இந்த 19 தொகுதிகளில் பதிவான மொத்த வாக்குகள் எவ்வளோ தெரியுமா? 2,07,15,059 வாக்குகள். இந்த 19 தொகுதிகளில் மட்டும் பாஜக வேட்பாளர்கள் எவ்வளவு வாக்குகளை வாங்குறாங்கன்னா 39,98,824 வாக்குகளை வாங்குறாங்க. அப்போ இந்த 19 தொகுதிகளில் பதிவான மொத்த வாக்குகளில் 19.3 விழுக்காடு வாக்குகளை bjp வாங்குறாங்க. அடுத்து 4 கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டிடுறாங்க. அந்த 4 தொகுதிகளை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த வாக்குகள் 43,51,059 54. அதில் தாமரை சின்னம் அந்த 4 தொகுதிகளில் நின்ன தாமரை சின்னத்துக்கு 9,19,469 வாக்குகள் விழுந்திருக்கு. 21%, 21.1% வாக்குகள் இந்த 4 தொகுதிகளில் பதிவாயிருக்கு தாமரைக்கு. டோட்டலாக தாமரை சின்னத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 23 தொகுதிகளில் தாமரை சின்னம் போட்டிட்டு இருக்கு. மொத்த வாக்குகள், பதிவான மொத்த வாக்குகள் 2,50,00,000 வாக்குகள். அதில் தாமரை சின்னத்துக்கு மட்டும் 49 லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு. அப்போ 19.6 விழுக்காடு வாக்குகள் வந்து தாமரை சின்னத்துக்கு விழுந்திருக்கு. போட்டியிட்ட தொகுதிகளில் 19.6 விழுக்காடு வாக்குகளை தாமரை சின்னம் வாங்கியிருக்காங்க. அப்போ போட்டியிடாத இன்னும் எத்தனை தொகுதிகள் இருக்கு? 16 தொகுதிகளில் பாஜக வந்து போட்டியிடலை, கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிட்டாங்க. அதில் இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் போது, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் போது, உதாரணத்துக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் 3 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. அவங்கள ஒரு தொகுதியில் வந்து நிப்பாட்டிட்டு 2 தொகுதிகளில் வந்து நின்றுருந்தாங்க, bjp நின்றுருந்தாங்கன்னா அந்த தொகுதிகளில் தாமரைக்கு நிறைய வாக்குகள் விழுந்திருக்கும். தமிழ் மாநில காங்கிரஸ் இப்போ வாங்கின வாக்குகளை விட கொஞ்சம் கூடுதலான வாக்குகள் வந்து bjpக்கு விழுந்திருக்கும். அப்படியெல்லாம் இருந்துருந்துச்சுன்னா அப்ராக்சிமேட்டாக 14லேருந்து 15 விழுக்காடு வாக்குகள் வந்து இந்த வாட்டி bjpக்கு போயிருக்கும். ஸோ இன்னைக்கு தேதிக்கு 15 விழுக்காடு வாக்குகள் வந்து bjpக்கு இருக்குது. ஓகே, அப்போ 2-3 விழுக்காடுலேருந்து 15 விழுக்காடுக்கு கொண்டு வந்திருக்காரு அண்ணாமலை. அப்போ அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? டெஃபினட்டாக எவ்வளவு ஆதரவு கொடுக்க முடியுமோ, எவ்வளவு கிரீன் சிக்னல் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுப்பாங்க அண்ணாமலைக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.